அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். ஆகஸ்ட் 16 முதல் 24 ஈசா பின் சல்மான் அல் கலிஃபா, அதாவது ஃபஹாஹீல் சாலை 30 வந்து என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னால் மூடப்படுகிறது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதனால் 16ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் இந்த ரோடு மூடப்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து வேட்டைகளை ஈடுபட்ட போது அதிகமான மக்களை வந்து பிடிப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. இதில் வந்து 156 விதிமுறைகளும் தேடப்பட்ட குற்றவாளிகள் பிடிப்பட்டார்கள் என்றும் தகவல் தெரியப்படுத்திருக்கிறது. வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் கவனமான முறையில் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடி பார்த்திங்கன்னா ஒரு சால்மியா ஏரியாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து சாராய கடத்தியதாக ஒரு தொழிற்சாலை நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த தொழிற்சாலையை கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது. அடுத்தது வந்து சால்மியா ஏரியாவில் வந்து ஒரு சிகரெட்டு கடத்தல் முயற்சியை சுங்கத்துறை முறியடித்ததாக செல்மி எல்லை கடவில் உள்ள ஒரு காரின் உள்புறத்தில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஒரு பெரிய சிகரெட்டு கடங்கு 31 பாக்கெட்டு சிகரெட்டு பாக்கெட்டுகளை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. சுங்கத்துறை தீவிரமாக வெற்றிகரமாக முறியடித்து அவர்களை கைது செய்ததாகவும் அவர்கள் கொண்டு வந்த அத்தனை பொருட்களையும் கைப்பற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. தவறான பாதையில் செல்லும், அதாவது மக்கள் வந்து ஏதோ நம்ம பணத்தை சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் மற்றவர்களை பற்றி நம்ம கவலைப்படாமல் நாம் நம்ம தொழிலை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு புள்ள குட்டிகளை போய் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுதில் நற்செய்தியோடு உங்களை தொடர்பு கொள்ளும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத்.